எதனால சொல்றோம்? சிவபெருமானோட பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லும் பொழுது இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்கின்றோம். எல்லாமே சிவம் என்று உணர்ந்து கொள்கிறோம். எல்லா நாடகத்திற்கும் காரணகர்த்தா அவர்தான் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிறோம். இங்கே என்ன ஒரு பெரிய விஷயம்னா, நம்ம பார்க்கின்ற சினிமா படங்கள் அல்லது நாடகங்கள் இதில் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு நபர்களை வைத்து மட்டுமே இயக்கக்கூடிய ஒரு இயக்குனர் அப்படின்ட்டு ஒருத்தர் இருப்பார். அவரும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டுமே அவரால் வந்துட்டு நாடகத்தை அரங்கேற்ற முடியும். ஆனால் சிவபெருமான் அப்படிப்பட்டவர் அல்லப்பா, அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. ஒரு சிலரை மட்டும் வைத்து நாடகம் ஆடுபவர் கிடையாது. இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கதாபாத்திரங்களையும் இயக்குவது சிவபெருமான். யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல, இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் அசையும் அசையாத பொருட்களையும் இயக்குவது யார் அப்படின்னா, இதுக்கு இயக்குனர் யாருன்னா சிவபெருமான். அப்ப அது எவ்வளவு பெரிய தொழிலாக இருக்கும் யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு பெரிய தொழிலாக இருக்கும். அப்படி இயக்குபவருக்கு யாருக்கு என்ன கதாபாத்திரம் கொடுக்கணும்னு அவருக்கு தெரியாதா? கண்டிப்பா தெரிஞ்சுதான் இங்க அனுப்பியிருப்பார். அப்ப அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு காரியகர்த்தா, சிருஷ்டிகர்த்தா, அப்படிப்பட்ட ஒருத்தரோட நாமத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது, தொடர்ந்து ஜபித்து கொண்டே இருக்கின்றோம் அப்படிங்கும் போது, இந்த உடல் முழுவதும் சிவமாக மாறுகிறது. இந்த உடல் மட்டுமல்ல, உடலோடு சேர்ந்து உள்ளிருக்கக்கூடிய அந்த சிவமும் வெளிப்படுகிறது. அப்படிங்கும் போது மரணத் தருவாயில் கூட வழி தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. மரணத் தருவாயில் கூட வழி தெரியாது அப்படின்னு குறிப்பிடப்படும். அப்ப நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, பிறப்பு அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா கண்டிப்பா இறப்புன்னு ஒன்று உண்டு. இந்த இடைப்பட்ட காலத்துல வாழ்க்கைய நல்லா வாழ்ந்து காட்டணும். நல்லா அப்படிங்கிறத எந்த பதத்துல நம்ம சொல்றோம்னா, அர்த்தமுள்ளதாக, இறைவனை பற்றிய சிந்தையிலேயே, அவரை பற்றிய நினைவிலேயே, அவரை போற்றும் வகையிலேயே நாம் வாழ்க்கையை வாழும் பொழுது நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கும். ஏன் அப்படி சொல்றோம்? இப்ப எனக்கான வாழ்க்கையை நான் வாழணும்னு நினைச்சேன்னா, நான் தான் இந்த உலகத்துல பெரியவன், எனக்கு தான் எல்லாம் அடிமை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வாழ்ந்தனா, இங்க இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் எனக்கு தான் சொந்தம்னு நினைச்சு வாழ்ந்தனா, அது பெரிய ஏமாற்றத்தை வாழ்க்கையின் முடிவில் தரும்.
பெரிய ஏமாற்றத்தை வாழ்க்கையின் முடிவில் எனக்கு தரும். அந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாது, அதுதான் பெரிய வலியா இருக்கும். ஆனா இது எல்லாமே இறைவனுக்குடையப்பட்டது, எல்லாமே பொதுவானது, எல்லாம் என் ஊரே, எல்லாம் என் பொருளே அப்படிங்கிற அந்த பரந்த மனப்பான்மை, இது வேற அது வேற. நான் சொன்னது எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறதுங்கிறது வேற, எல்லாம் எல்லாத்திற்கும் பொதுவானது அப்படின்னு நினைக்கின்ற நினைப்பு வேற. அப்படி வந்துட்டு பொதுவாக நினைவு உங்களுக்குள் வருகிறது அப்படின்னா அது சாதாரண விஷயம் அல்ல. அப்படி ஒரு நிகழ்வுகளை நம் மனதில் ஏற்றிக்கொள்கிறோம். எல்லாம் சிவபெருமானுடையது, எல்லா நிகழ்வுகளும் சிவபெருமானால் நிகழ்த்தப்படக்கூடியவை அப்படிங்கிற அந்த ரகசியத்தை நம்ம தெரிந்து கொள்ளும் பொழுது நம்ம எதையும் பெரும்பாலும் பெரிதாக எதிர்பார்க்க மாட்டோம். இது நடக்க வேண்டும், அது நடக்க வேண்டும், இது எனக்கு கிடைக்க வேண்டும், இப்பெல்லாம் கிடைக்க ஏன் கிடைச்சா திருப்பி போயிடும். எது இன்று உன்னுடையதோ அது நேற்று வேறொருவனுடையது, நாளை இன்னொருவனுடையது. கீதையில சொல்லியிருப்பாங்க இல்லையா? அதே போலதான் எந்த பொருளும் உனக்கானது அல்ல. நீ வர்ற, எடுத்து பயன்படுத்துற, தூக்கி போட்டு போயிட்டே இருக்க போற. தூக்கி போட்ட பொருளை யாரும் தொடமாட்டாங்கன்னா கிடையாது. அதை எடுத்து பயன்படுத்த இன்னொருத்தர் இந்த உலகத்திற்கு வருவார். அது நிலையானதாக இருக்கலாம். நீங்கள் பயன்படுத்திய பொருள் இங்கேயே கிடக்கலாம், ஆனால் வேறு வேறு வடிவங்களில் அது மாறும். ஆனால் நீ அப்படி கிடையாது. நீ எடுத்து வந்த உடல் அப்படி கிடையாது. அது அழிவுக்கு உட்பட்ட. பெரும்பாலும் சிவனடியார்கள் பொறுமையின் வடிவமானவர்கள், இன்சொல் மட்டுமே பேசுபவர்கள், ஒரு கனவிலும் கூட பிறருக்கு துன்பம் நினைக்காதவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன் அவ்வளவு சிறப்பு அப்படின்னா, எப்ப ஒரு சாதாரண மனிதராக அவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் மனதினுள் அன்பு ஊற்றெடுத்ததோ, அன்பு தோன்றியதோ, அந்த கணத்திலேயே எம்பெருமான் ஈசன் அவர்களை ஆட்கொள்கிறார். அந்த ஆட்கொண்ட நேரத்திலிருந்து அதன் பிறகு வாழ்கின்ற காலம் எல்லாமே சிவனே கதி என்று வாழ்பவர்கள் சிவனடியார்கள். அந்த மொத்த வாழ்க்கையும் சிவபெருமானுக்கென அர்ப்பணித்த பின்னர் அவர்களுக்கென்று ஆசாபாசம் என்று எதுவும் இருப்பது இல்லை, இருக்கப் போவதும் இல்லை. ஏனென்றால் எல்லாமே சிவ இயக்கம் என்று தெரிந்து கொண்ட பின்னர் எதற்கும் அவர்கள் ஆசைப்படுவது இல்லை. அவர்கள் வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது, சிவனடியார்கள் கொண்டுள்ள அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது சிவபெருமானாக மட்டும்தான் இருக்க முடியும்.
அவர்களுக்கு உலகமும் பிரபஞ்சமும் இயக்கமும் எல்லாமுமே சிவபெருமானாக இருப்பார். இப்படி வாழ்கின்ற அடியார்களின் மனது கலங்கும் பொழுது, மனது சாதாரணமாக சஞ்சலப்படாது. சிவனடியார்களின் மனது சாதாரணமாக சஞ்சலப்படாது. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெளிவாக தெரிஞ்சிருக்கும், எல்லாம் நாடகம் அப்படின்ட்டு, எதுவுமே நிலையாமை, எதுவுமே இன்னைக்கு இருக்கிற நிலைமை அப்படியே இருக்க போறதில்லை, மாறிடும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்தவர்களாக அறிந்தவர்களாக இருப்பார்கள். அதனால எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் இந்த சிவனடியார் கூட்டத்தை வந்து, அதுலேயும் சிவனடியார்களோட மனசை கலங்கடிக்கிற மாதிரி ஒரு விஷயமானது நடைபெறுகிறது அப்படிங்கும்போது, அவர்கள் மனது வந்து கவலைக்கு ஆட்படுகிறது அப்படிங்கும்போது, அந்த இதயமானது கலங்கி விடுகிறது அப்படிங்கும்போது அது யாருக்குமே நல்லதில்லை. ஏன்னா கனவிலும் துன்பம் நினைக்காதவர்களின் மனது கலங்குகிறது, இதயம் படபடக்கிறது அப்படிங்கும்போது அவர்கள் பார்த்ததோ அவர்கள் கேட்டதோ ஒரு பெரிய கொடிய செயலாக அல்லது கொடும் சொல்லாக இருந்திருக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பிறரை பழி கூறாதவர்கள், அந்த பழி பாவத்திற்கெல்லாம் அஞ்சி எப்பொழுதுமே நன்மையை செய்ய வேண்டும் என்று சித்தன் போக்கு சிவன் போக்கு என்று சென்று கொண்டிருப்பவர்கள் இதயம் கனக்கிறது, இதயம் கலங்கி விடுகிறது அப்படின்னா அவர்கள் கேட்டதோ பார்த்ததோ தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு இருந்திருக்கும். அவ்வாறு ஒரு அடியாரின் இதயமானது கலங்கி விடுகிறதுனா அது அந்த நாட்டுக்கும் நல்லதில்லை, தேசத்துக்கும் நல்லதில்லை, ஆட்சி செய்கின்ற அரசனுக்கும் நல்லதில்லை. இதை நம்ம குறிப்பிடுவதில்லை, திருமூல பகவான் தெளிவாக குறிப்பிடுகின்றார். ஈசனடியார் இதயம் கலங்கிட தேசமும் நாடும் சிறப்பும் அழிந்திடும், வாசவன் பீடமும் மாமன்னர் பீடமும் நாசமது ஆகுமே நம் நந்தி யானையே அப்படின்ட்டு ஒரு பாடலின் மூலமாக விளக்குகிறார். அப்ப ஒரு அடியார், சிவனடியார் எப்பொழுதுமே சிவசிந்தனையில் இருக்கக்கூடியவர், சிவனை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பவர், மனம் கலங்குகிறது, அவரின் இதயம் கனக்கச் செய்துவிட்டால் அது யார் செய்தாலும், இப்ப அந்த சிவனடியாரின் பக்கத்தில் இருக்க ஒரு தவறு செய்கிறார் அப்படின்னா அதுவும் மன்னரை பாதிக்கக்கூடியதுதான். ஏன்னா ஒரு மன்னன் நீதி தவறாது ஆட்சி செய்கின்றான் அப்படிங்கும் போது எல்லோருக்குமே அந்த இடத்துல நல்லெண்ணம் இருந்திருக்கும். இந்த மாதிரி மற்றவங்களை புண்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்க போவதில்லை. அதை மீறி ஒருவர் மற்றவரை பழி கூறுகிறார், ஒருவரை இகழ்ந்து பேசுகிறார். அதனினும் ஒரு பெரிய விஷயமா அடியார்கள் எல்லாமுமாய் நினைப்பது சிவபெருமானை.
அவரை ஒருத்தர் இகழ்ந்து பேசுகிறார் அப்படிங்கும் பொழுதோ அல்லது தூற்றுகிறார் அப்படிங்கும் போதோ அதை பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மை அவர்களுக்கும், இது நாடகம், இது தற்காலிகமானது அப்படின்னு இருந்தாலும் இந்த மனதானது சஞ்சலப்படுகிறது அல்லவா? அதாவது இதயம் கனத்துவிடும், இதயம் படபடக்க ஆரம்பிக்கும். பொறுமையின் சிகரமாக வீற்றிருந்தாலும் ஐயனே, இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தை உண்டாக்கிய வேந்தனே, இப்படி பல விஷயங்களை சொல்லிக் கொண்டு போகலாம், அப்படிப்பட்ட உன்னை இகழ்ந்து பேசுகிறார்களே, இதை கேட்டதற்கு நான் என்ன பாவம் செய்தேனோ அப்படின்னு அவங்க நினைக்கும் போது அந்த நெஞ்சத்தை கலங்கடிச்சு விட்டா அது அந்த தேசத்துக்கும் ஆகாது, அந்த நாட்டுக்கும் ஆகாது, ஆகின்ற அரசனுக்கும் ஆகாது. அது எல்லாத்தையும் சின்ன பின்னமாக்கிடும். ஏன்னா அன்பே வடிவமாக சிவனடியார்கள் வீட்டிருப்பார்கள். யாருக்கும் துன்பம் நினைத்ததில்லையே, யாருக்கும் துன்பம் நினைக்கப் போவதில்லையே. எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும், எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும், மாதம் மும்மாறி பொழிந்து இந்த நாடு சிறக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அன்புள்ளம் கொண்டவர்கள் சிவனடியார்கள். அவர்களின் மனது எந்த அளவுக்கு குளுமையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நாடு சுபிக்ஷமாக இருக்கும். அதனால் ரொம்ப தெளிவா சொல்லிக் கொள்வது, அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு. சிவனடியார்களின் மனதோ அல்லது எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, எல்லாமே ஒரு தெய்வத்தை தான் போய் சென்றடைய போகிறது. அவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, இந்த தெய்வத்தை தயவு செய்து இகழ்ந்து பேசாதீர்கள், தயவு செய்து இகழ்ந்து பேசாதீர்கள். சில பேர் செய்கின்ற தவறுக்காக ஒட்டுமொத்த அந்த இறை வழிபாட்டு குழுவும் அந்த இடத்துல வெட்கி தலைகுனியும் பொழுது அல்லது மாற்று கருத்து உடையவர்களை ஏதேனும் சொல்வதற்காக சொல்லிவிட்டார்கள் எனில் கூட அது தவறாக போகும் பொழுது அது பெரிய பெரிய விளைவுகளை உண்டாக்கி விடுகிறது. அடியாருக்கு அடியார் எம்பெருமான் ஈசன். அடியார்கள் கண் கலங்கும் பொழுதோ, நெஞ்சம் கலங்கும் பொழுதோ, இதயம் கனக்கும் பொழுதோ அதை அடியார்கள் தாங்கிக் கொள்வார்கள், சிவபெருமான் தாங்கிக் கொள்ள மாட்டார். தன் அடியார்களை எப்பொழுதுமே கண்ணிமை போல காத்து வருபவர். அவர்களுக்கு துன்பம் நேரும் போது அதை பொறுத்து கொள்ளக்கூடிய நிலையில் சிவபெருமானும் இருக்க மாட்டார். அடியார்களுக்கான அந்த துன்பத்தை போக்கும் பொருட்டு அவர் அடுத்த திருவிளையாடலை நிகழ்த்தும் பொழுது அது நிறைய பாடங்களை நிறைய பேர்த்திற்கு புகற்றிவிடும். அதனால தான் சொல்றது, யாரும் யாரையும் புண்படுத்த வேண்டாம். அன்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் ஆணித்தனமான விஷயம். சிவபெருமான் எல்லா உள்ளத்திலும் அன்பாக நிறைந்திருக்கின்றார், வெளிப்படுகின்றார். அவரை போற்றுவோம், அவரை புகழ்ந்து பாடுவோம். சிவபெருமான் என்று நான் கூறுகின்றேன் என்றால், நீங்கள் ஒரு திருநாமத்தில் அழைத்தால் அந்த திருநாமத்தின் மூலமாக நீங்கள் இறைவனை போற்றுங்கள், இறைவனை பாடுங்கள். எந்த நாமம் சொன்னாலும் எம் இறையையே சென்றடையப் போகின்றது அந்த போற்றுதலும் புகழ்தலும்.
ஆனா எக்காரணத்தை கொண்டும் எதையும் இகழ்ந்து பேச வேண்டாம். எந்த ஒரு தெய்வத்தையும் இகழ்ந்து பேச வேண்டாம். நீங்கள் எந்த தெய்வத்தை இகழ்ந்து பேசினாலும் இந்த பாடல் பொருந்தும். ஈசனடியார் இதயம் கலங்கிட தேசமும் நாடும் சிறப்பும் அழிந்திடும். வாசவன் பீடமும் மாமன்னர் பீடமும் நாசமது ஆகுமே நம் நந்தி ஆணையே அப்படிங்கிறது நீங்க எந்த தெய்வத்தை இகழ்ந்து பேசினாலும் அதற்கு பொருந்தும். தெளிவா தெரிஞ்சுக்குங்க.